ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் அஷ்டலக்ஷ்மி கோயில். பெசன்ட் நகர் பீச்சில் இருக்கோம் நாங்கள். அஷ்டலக்ஷ்மி கோயில் வந்து 4 மணிக்கு தான் திறப்பாங்களாம். அதுக்காக வெயிட் பண்ணுறேன். சாமி தர்ஷன் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் அஷ்டலக்ஷ்மி கோயில். பெசன்ட் நகர் பீச்சில் இருக்கோம் நாங்கள். அஷ்டலக்ஷ்மி கோயில் வந்து 4 மணிக்கு தான் திறப்பாங்களாம். அதுக்காக வெயிட் பண்ணுறேன். சாமி தர்ஷன் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். கோவிலோட பீச்சும் இருக்குது, அருமையாக இருக்குது கிளைமேட்டு. நம்ம டீம் லீடர் ஃப்ரெண்டு நிற்கிறாங்க பாருங்க. போட்டு கடல் மாதாவை பார்க்குறதே தனி அழகு தான். அலைகள் எவ்வளோ அழகாக வீசுது பாருங்க. ஓம் சக்தி பக்தர்கள்லாம் வந்திருக்காங்க இன்னைக்கு நம்ம லக்ஷ்மி தேவியை தரிசனம் பண்ண. எப்பொழுதுமே சமுத்திரத்தை தரிசனம் பண்ணும்போது கங்கா தேவிக்கு சமர்ப்பியாமேன்னு தலையில தண்ணி தெளிச்சிக்கணும். கடல் மாதாவோட ஆசீர்வாதம் நமக்கு எல்லா சகல தோஷங்களையும் போக்க வல்லது. பாருங்க, என்னோட ஃப்ரெண்டு வந்து பண்றாங்க பாருங்க. தண்ணி தெளிங்க.
நிறைய வருத்தம்.
கங்கா தேவிக்கு சமர்ப்பியாமே. ஒரு டைமோ 3 டைமோ நம்ம அந்த தண்ணியை தெளிச்சிக்கணும். நம்மளுடைய சகல தோஷங்களும் போகிடும்.
வீட்டுக்கு கூட கொண்டு போலாம்.
தண்ணி கேனில் கொண்டுட்டு போயிட்டு பூஜை ரூமில் வச்சு இந்த கடல் மாதாவின் நீரை நம்ம பூஜை பண்ணோம்னா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நல்லா வருதா அலை? பெரிய அலை, பெரிய அலை, பெரிய அலை.
ரொம்ப பெரிய அலை வந்துருச்சு. இந்த வருஷத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை, 2025ஓட கடைசி வெள்ளிக்கிழமை அஷ்டலக்ஷ்மி கோயில் தரிசனம், கடல் மாதாவோட தரிசனத்தோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம்.
வருகின்ற 26ஆம் ஆண்டு எல்லாருக்கும் இனிமையாக அமைய வேண்டிக்கிறோம். போதும், ரொம்பவே ஆக்ரோஷமாகுது அலை.
இந்த அலை பாருங்களேன், அப்படியே கிட்ட வந்து நம்மளை அழகா தொட்டுட்டு போகுது பாருங்க. வரல வரல, இன்னும் அந்த பக்கம் வந்து பாய். 2025க்கு பாய், 26 welcome. எல்லாருக்கும் வருகின்ற புத்தாண்டு நல்லதாக அமையட்டணும் கடல் மாதாவை வேண்டிக்கிறேன். நீங்களும் என்னோட சேனல் நல்லா போகணும்னு வேண்டிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye. சாமி தெரியுது.
பிடிக்கவா எதுனா?
இல்லை இல்லை, வேண்டாம். அஷ்டலட்சுமி கோவில் தரிசனம். பகவான் ஸ்ரீமன் நாராயணர். ஓம் நமோ நாராயண.
விஜயலட்சுமி யாரு? அம்மா பேர்.
வித்யாலட்சுமி.
மேல போக கால்.
இடம் ரொம்ப நெரிசலாக இருக்கு பாருங்க. சின்ன படிகள்.
மேல போக. இப்ப பிடிப்போம்.
எந்த பக்கம்?
தனலட்சுமியா?
இந்த ஆலயத்தில் படிகள் பாருங்க எவ்வளோ குறுகலாக இருக்குது. ஒரு ஆள் தான் இந்த படியில் போக முடியுது.
இந்த அவ்வளவுதாங்க. பீச் தெரியுது, பீச் தெரியுது, பீச் தெரியுது. இங்க பாரு பீச் கண்ணா. அம்மா இப்படி வாங்க.
கொடிமர தரிசனம் கோடி புண்ணியம் பாருங்க. வழிபா
இந்த சந்தை இடம் பாலாஜி, இந்த சந்தை அப்படியே எடுத்துக்கிட்டே நாங்க இறங்கிறது. கீழே தான், கீழே தான்.
இல்ல அவங்க காட்டி எடுங்க.
தலையெல்லாம் தெரியுது.
தெரியும் உங்களுக்கு வீட்டில் போனா. பசங்க வரலன்னு தான் கவலையா இருக்கு. கொடி மரத்துல எவ்வளவு அழகா மணி ஒலிக்குது பாருங்க. மணி இசை சத்தம், மணி ஓசை. அஷ்டலக்ஷ்மி தரிசனம் முடிஞ்சுச்சு. தசாவதாரம் 10 அவதாரங்களும். இப்போ நாம பார்க்க வந்திருக்கிறது ஆதிலக்ஷ்மி. ஆதியும் அந்தமும் அவள் செயல் என்ற போல ஆதிலக்ஷ்மி ரொம்ப அலங்காரம் அழகா பண்ணியிருக்கிறாங்க. ஓம் சக்தி.
வெள்ளாச்சிச்சி.
சகல செல்வ தானியங்களை வாரி வழங்கும் தானிய லக்ஷ்மி. ரொம்ப அழகா இருக்கிறாங்க இவங்க. பார்த்த அனைத்து லக்ஷ்மிலையும் அலங்காரங்கள் அருமையா இருக்குது. சேலை ரொம்ப அருமையா கட்டியிருக்கிறாங்க.
தானியலக்ஷ்மி. சக்கரத்தாழ்வார் தரிசனம். சக்கரம் வந்து சிவபகவானோட நாராயணரோட ஆயுதம் சக்கரம். சக்கரத்தாழ்வார் இவர் தான். எழுத்து பிழைகள் இருந்தால் மன்னிச்சிருங்க, தெரிஞ்சதை தான் சொல்கிறேன். குருவாயூரப்பன். குருவாயூரப்பன் தரிசனம். நரசிம்ம அவதாரம்.